கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அற்புதமான ஜனவரி மாதத்தின் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் நமக்காகவே படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் இயேசு சுவாமி நம்மை நிச்சயம் அபரிதமாக ஆசீர்வதிப்பார். ஆமென். நீதிமொழிகளின் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 12, 13 போன்ற வசனங்கள். ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே, கடிந்து கொள்ளுதலை என் மனம் அலட்சியம் பண்ணினதே, என் போதகரின் சொல்லை நான் கேளாமலும் எனக்கு உபதேசம் பண்ணினவர்களுக்கு என் செவியை சாயாமலும் போனேனே. சபைக்குள்ளும் சங்கத்துக்குள்ளும் கொஞ்சம் குறைய எல்லா தீமைக்கும் உள்ளானேனே என்று முறையிடுவாய். அன்பானவர்களே, ஒருவேளை இந்த நாளிலே உங்களுடைய சிந்தனையில ஒரு யோசனை வரலாம். நாளின் துவக்கம் சற்று இனிமையாகவும் ஆசீர்வாதமான வார்த்தைகளுமாகவும் இருக்கும் என்றால் நன்றாக இருந்திருக்குமே என்று. இந்த வேத பகுதியும் நம்முடைய பைபிளில் தானே இருக்கிறது. சற்று தியானியும், சற்று நாம் அதை யோசித்து, சற்று நாம் அதை விளங்கிக் கொள்ள முயற்சி எடுப்போம். ஐயோ, போதகத்தை நான் வெறுத்தேனே. இவைகள் யார் கூறுகின்ற வார்த்தைகள்? 5ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது, என் மகனே என்று நீதிமொழிகளை எழுதுகிறவர் ஆரம்பிக்கின்றார். இந்த வார்த்தைகள் பிள்ளைகளுக்கான வார்த்தைகள் தான். மகனே, மகளே, என் ஞானத்தை கவனித்து என் புத்திக்கு உன் செவியை சாய். அப்பொழுது நீ விவேகத்தை பேணிக்கொள்வாய், உன் உதடுகள் அறிவை காத்துக்கொள்ளும். நீ எப்படிப்பட்ட வாழ்வை மேற்கொள்ள வேண்டும், என்ன மாதிரியான வாழ்வை நீ மேற்கொள்ளக்கூடாது என்ற தீர்க்கம் நிறைந்த, அழுத்தம் நிறைந்த வார்த்தைகளை இங்கே 5ஆம் அதிகாரத்திலே நீங்கள் பார்க்க முடியும்.
உன்னுடைய கால்நடைகள், உன்னுடைய பாதைகள், உன்னுடைய வழிகள் எங்கே இருக்கக்கூடாது என்பதை பற்றி அழகாய் அவர் பேசுகிறார். பல நேரங்களிலே தேவனுக்கு பிரியமில்லாத இடங்களில் நம்முடைய கால்கள் வைக்கப்படுவதால், நாம் நிற்பதால், நாம் செயல்படுவதால் அநேக ஆலோசனைகளும் புத்திமதிகளும் போதகர்கள் சொல்லியும் கேளாமல் போவதினால் பலருடைய வாழ்வும் இதே வசனங்களை மேற்கோள் காட்டி வாழ வேண்டியதாயிருக்கிறது. பலருடைய வாழ்விலும் அப்படிதான். போதகத்தை வெறுத்தல், கடிந்து கொள்ளுதலை அலட்சியம் செய்தல், போதகரின் சொல்லை கேளாமல் இருத்தல், உபதேசம் பண்ணினவர்களுக்கு காது கொடுத்து கேட்பதே இல்லை. சபை, சங்கம் எல்லாத்திலும் தீமைதான். நன்மையை அனுபவிக்க தெரியாத ஒரு வாழ்க்கை. இப்போ நம்முடைய வாழ்க்கையில புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படையிலான ஒரு விஷயம், போதகத்தை வெறுக்கக்கூடாது. கடிந்து கொள்ளுதல் எனக்கு நல்லதுதான் என்று நினைத்து அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். போதகரின் சொல்லை முதலாவது கேட்டு பழக வேண்டும். உபதேசம் பண்ணுகிறவர்களுக்கு, உதவி ஊழியர்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். திருச்சபையில ஒரு கட்டுப்பாடோடு அடங்கி வாழ வேண்டும். பரிசுத்த வாழ்வு என்றால் அதுதான், அடக்கமற்ற வாழ்வு அல்ல, அடங்கி வாழ வேண்டும். இல்லாத பட்சத்தில் முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் பொழுது நீ துக்கிக்க வேண்டியிருக்கும். அது வேண்டாம். இந்த நாள் ஒரு நல்ல நாளாக மாற வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் இந்த வேத பகுதியை ஆண்டவர் நமக்காக கொடுக்கிறார். மேன்மை உண்டு. தேவனுக்கு கீழ்ப்படிவதனால், தேவனுடைய ஊழியர்களுக்கு கீழ்ப்படிவதனால், ஆலோசனைகளுக்கு கீழ்ப்படிவதனால், கட்டுப்பாடோடு வாழ்வதனால் மேன்மை நிச்சயம் 100% உண்டு, ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தர் நம்மை இந்த நாளிலே நிச்சயம் ஆசீர்வதிப்பார். God bless you.
என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை உதவி நீரே. இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா. கோடி கோடி நன்றி ஐயா.